டிசீஸ் வரதுக்கு முன்னாடி அதை ப்ரிவென்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எந்த ஒரு ஒர்க் அவுட்டும் இல்லாமல், எக்ஸசைஸ் இல்லாமல் நடக்கிற வர வர பிரச்சனைங்க தான் இந்த நான் ஆல்கஹாலிக் fatty liver. நல்லா சாப்பாடு சாப்பிடுங்க, கொஞ்சம் லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
எல்லோருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த அருமையான நாளில் liver, அதில் especially non alcoholic fatty liver, அதை பற்றி ஒரு ஒரு அவேர்னஸ் கொண்டாடணும்னு சொல்லிட்டு, அது வந்து எப்படி டிடெக்ட் பண்ண முடியும் through the latest scan with machine called fibro scan சொல்லிட்டு கொண்டாந்துருக்காங்க அப்போலோ ஹாஸ்பிட்டலில். So the entire team from Apollo Hospital, they want to provide state of the art, the latest technology to detect any kind of problems in terms of in liver, uh, right from uh, stage one, stage two, stage three, stage four, four stages இருக்கு. எல்லா ஸ்டேஜஸ்க்குமே it gives a, a better uh, and easier diagnosis. இப்போது இந்த மிஷினோட ஒரு முக்கியத்துவம் என்னென்னா, யூஸ்வலாக வந்து ஒரு லிவரில் ஏதாவது பிரச்சனைனா சில விஷயங்கள் இன்னும் யூஸ்வலாக சிடி ஸ்கேன் அதெல்லாம் பண்ணுவாங்க. பட் மெயினாக வந்து பயோப்சி பண்ணுவாங்க. பயோப்சி பண்ணும்போது ரொம்ப வலிக்கும். அந்த ப்ராசஸே ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ். அதை வந்து நிறைய பேரால் பண்ண முடியாது. ஏன்னா அது கொஞ்சம் காஸ்ட்லியான ப்ராசஸ் டூ. அதனால் அதனால் இப்போது அதை மீறி இப்போது மற்றவங்களுக்கும் இந்த வந்து இந்த மற்றவங்களுக்கும் அவங்க லிவரோட பிரச்சனை இருந்து டிடெக்ட் பண்ண சொல்லிட்டு அந்த ஒரே காரணத்துக்காக இந்த ஃபைப்ரோ ஸ்கேன் வந்து கண்டுபி கண்டுபிடிக்கப்பட்டது. அது இப்போ இந்தியாலையும் அதுவும் இங்கே தமிழ்நாட்டில் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் கொண்டாந்துருக்காங்க. அதோட இப்போ எப்படி அதுக்கு இன்னும் அல்ட்ராசவுண்ட், அதுவும் வந்து பேஷண்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபைவ் டு டென் மினிட்ஸில் அந்த அல்ட்ராசவுண்ட் வச்சு தி டிடெக்ட் அந்த லிவரோட ஹெல்த் ஸ்டேட்ஸ் என்ன இருக்குன்னு, is it a good healthy லிவரா, இல்லாட்டி லிவரில் ஏதாவது பிரச்சனையா, is it a fatty லிவரா, it's non alco alcohol fatty liver, இல்லை சிரோசஸ், Liver Cirrhosis வந்திருக்கா, ஸோ எல்லாமே டிடெக்ட் பண்ணுற மாதிரி அது ஒரு நல்ல ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அது அப்போலோ ஹாஸ்பிட்டல் கொண்டாந்துருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து பொதுமக்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து முக்கியமாக வந்து இந்த டிடெக்ஷனோட ப்ரிவென்ஷன் தான் அதிகமாக அவங்க வந்து அக்கறை எடுத்துக்கணும். இப்போ டாக்டர்ஸ் அதான் வந்து சொல்கிறாங்க, டிசீஸ் வரதுக்கு முன்னாடி அதை ப்ரிவென்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ப்ரிவென்ட் எப்படின்னா, இப்போ இந்த ஹெல்த்தி இந்த நான் ஆல்கஹாலிக் fatty liver வந்து it's more prevalent in all the யங்ஸ்டர்ஸ்லேருந்து எல்லாம் because of life style, அவங்க சாப்பிட்ற சாப்பாடு, அதே மாதிரி வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து உட்காந்துக்கிட்டு எந்த ஒரு ஒர்க் அவுட்டும் இல்லாமல், எந்த ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இல்லாமல் நடக்கிற வர வர பிரச்சனைங்க தான் இந்த நான் ஆல்கஹாலிக் fatty liver. So காலையில் எழுந்திரிச்சா கொஞ்சம் நடங்க, முடிஞ்சால் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லா சாப்பாடு சாப்பிடுங்க, கொஞ்சம் லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க. இது பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர்லேருந்து நார்மல் லிவருக்கு வர்றது எல்லா சான்சஸ் இருக்குது. ப்ளஸ் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்துருக்க டாக்டர்ஸ் எல்லாருமே they are really reputed, they take good care and I wish them all the best and thank you thanks to them for bringing such a wonderful technology to நம்ம நம்ம state Tamil Nadu. And It's always been a, a medical, uh, Apollo Hospital has been a kind of a pioneer in bringing new technology. I thank the entire team. Thank you.
Sir, இப்போ சொசைட்டியில் வந்து நிறைய மூவிஸ் வருது. வர்ற மூவிஸில் எல்லாமே வந்து சோஷியல் பிரச்சனைகளை, மக்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து ஒவ்வொரு இதில் சொல்லிட்டு வராங்க. இப்போ நீங்கள் சொல்லும் போது சொன்னீங்க, அந்த உங்களோட அந்தகன் படத்தில் கூட வந்து இந்த liver பற்றின மக்களுக்கு தெரியப்படுத்தணும், ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நாங்கள் வச்சுருக்கோம் நீங்கள்.
Sir,
ஸோ அந்த படம் எந்த அளவில் போயிட்டு?
அது படத்தோட இப்போ அந்தகன் படம், அந்தகன் த பியனிஸ்ட் ஒரு படம் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இப்போ கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. அதில் ஓப்பனிங் லைனே வந்து what is life, it is nothing but லிவர்னு சொல்கிறது அந்த படமே ஆரம்பிக்கும். அதான் ஃபஸ்ட்டு டைலாக்கே. அதுலேயே வந்து அடங்க அடங்கிடுச்சு. லைஃப்பை பொறுத்த வரைக்கும், இந்த ஹியூமன் பீயிங்கை பொறுத்த வரைக்கும் most important organ is the liver. So இந்த மாதிரி அவேர்னஸ் நம்ம வந்து படத்துல படத்துலையும் சரி, எங்களை மாதிரி நடிகர்களும் இல்லை மாதிரி இப்போ இல்லை செலிப்ரிட்டிஸோ இல்லாட்டி ஸ்போர்ட்ஸ் பீப்புளோ இல்லை பொலிட்டிஷியன்ஸோ யாரை யார் வேணா இருக்கட்டும், எனிபடி பாப்புலர் கொண்டு போய் பேசும்போது அது மக்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் எளிமையாக போய் easy easy for everyone to understand மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம இருக்கும். அண்ட் இன்றைக்கி வந்து இன்ஸ்டாகிராம் இருக்குது, இன்றைக்கி வந்து சோஷியல் நெட்வொர்க் நிறையா இருக்குது. So everybody gets to see this and message is more, it reaches the public more faster. So I'm glad it's doing that.
So அந்த இப்போ படங்களில் அந்த பிரச்சனைகள், இப்போ நிறைய கரண்ட்டில் இருக்கிற ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கணுன்ற அந்த தாட்டை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நல்ல விஷயம் தான், அப்படி தான் பண்ண முடியும். இப்போ சினிமா பொறுத்த வரைக்கும் it's always been getting a message across. இப்போ வந்து இப்போ சில சினிமாவில் பார்த்தீங்கன்னா பிட்வீன் அப்பாவுக்கும் குடும்பத்தில் நடக்கிற நடக்கிற பிரச்சனைகள், சில இப்போ சினிமா பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஏரியாவில் நடக்கிற பிரச்சனைகள், இந்த மாதிரி இப்போ எந்த விஷயங்கள் நடக்குதோ அது மக்களுக்கு அவங்க எப்படி அவதிப்படுறாங்களோ அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட அதாவது எப்படி போய் சேர்க்குறது, அது என்ன தீர்வுன்னு சொல்லிட்டு அது படத்தில் காமிக்கும் போது it reaches them faster.
Sir, அதே மாதிரி விஜய் சார் கூட கோட்டில் பண்ணுறீங்க.
ம் இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த அருமையான இந்த இந்த ஃபைபர் ஸ்கேன் பற்றி பேச வந்திருக்கோம்.
ஸோ அந்த ஷூட்டிங் எப்படி போயிட்டுருக்கு? ஏதோ அப்டேட் இருக்கா சார்?
ஸோ இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த படம் வந்து கூடிய சீக்கிரம் நிறைய அப்டேட்ஸ் வரப்போகுது, அப்போ பேசுவோம்.
சீக்கிரமாக அப்டேட் எதிர்பார்க்கலாம் சார்.
டெய்லி அது டெய்லி வந்துகிட்டே இருக்கு. ரைட்.
சார், கமர்ஷியல் ஃபங்க்ஷனுக்கு கெஸ்ட்டாக போகிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்கு கெஸ்ட்டாக போகிறதுக்கும் உள்ள ஃபீல் எப்படி இருக்குது, டிஃப்ரென்ஸ்?
இல்லை, கமர்ஷியல் இதுக்கு நான் எங்கேயும் போனதே கிடையாது.
எங்கேயும் போனது.
இது வந்து ஒன்லி ஆல்வேஸ் பீன் இதர் பப்ளிக் சர்வீஸ், இல்லைன்னா வந்து இப்போது மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் எப்பவுமே. அந்த மாதிரி எப்பவும் போயிருக்கேன். Right, thank you thank you.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.